நீதியான தெய்வம் எப்படி நீதியானவங்க மேல வரும்? அதெல்லாம் நீதியான தெய்வம் நீதியானவங்க மேல வருங்கிறீங்க அப்படின்னா, உண்மையும் சத்தியத்தையும் நேர்மையும் கடைபிடிக்கிற மக்களுக்கு தான் சத்தியத்துக்கு கட்டுப்படுற தெய்வம் வரும். சரிங்க, முதல்ல தெய்வத்தை பேசுவோம். அடுத்து தெய்வம் வர்ற அந்த வாகனம், அந்த சாமியாடியை பேசுவோம். நீதியான தெய்வம் அப்படின்னு ஏன் சொல்றேன் அப்படின்னா, நீதிங்கிறது என்ன? உண்மைக்கும் அன்புக்கும் சத்தியத்துக்கும். எப்படி சொல்றது அப்படின்னா, பல பேர் எப்படி சொல்றது, ஒரு ஏழவாளருக்கு ஒரு பெரிய பெரும் கோடீஸ்வரங்க இருக்காங்க. கோடீஸ்வரங்க கோடி கோடியா கொட்டுறதுனால அந்த ஏழவாளைய முகம் பார்க்காம அந்த கோடீஸ்வரனை மட்டுமே பார்த்துட்டு போற தெய்வம் நீதியான தெய்வம் அல்ல. கோடி கோடியா கொட்டுனாலும் ஒரு சூடத்துல வறுமையால அன்பை வெளிப்படுத்தினாலும் அந்த சாமி அந்த இடத்துல பார்க்கிற பார்வை அந்த ஏழ்மையான அந்த உள்ளன்போடு பொறுத்துற அந்த ஒரு சூடத்தை பொறுத்துன அந்த மக்களை தான். அது மாதிரி தெய்வம் தான் நீதியான தெய்வம், சத்தியத்தின் தெய்வம். இன்னொன்று என்ன அப்படின்னா, ஐயா உனக்கு பிடிச்ச படையலை கொடுக்குறேன், உனக்கு பிடிச்ச காவை கொடுக்குறேன், உனக்கு பிடிச்ச ஆபரணத்தை கொடுக்குறேன், ஆடையை கொடுக்குறேன், ஆயுதத்தை கொடுக்குறேன், நீ என் கூடயே இருந்துருன்னு சொல்லியும், ஏய் நீ எத்தனைய கொடுத்தாலும் உன்கிட்ட உண்மையான அன்பு இல்லப்பா, உண்மையான பக்தி இல்லப்பா அப்படின்னு சொல்லி அவங்கள நிராகரிச்சு உண்மையான பக்தியும் உண்மையான அன்பு யாருக்கிட்ட இருக்கோ அவங்க மேல வர்றதுதான் நீதியான தெய்வம்னு சொல்ல ஆசைப்படுறேன். சரிங்க, ஏன் கருப்பசாமி அம்சங்களை சத்தியத்தின் திருமகன் சொல்றோம், சத்தியமான தெய்வம்னு ஏன் சொல்றோம் அப்படின்னா, அவங்ககிட்ட போறோம் அப்படின்னா நம்ம மனசுல நாம நல்லவனா இருக்கணும். போய் அங்க உண்மைதான் பேசணும், பொய் பேசக்கூடாது, கள்ளம் கபடம் இருக்கக்கூடாது. நேர்மையா எது நடந்துச்சு, எது நடக்கலை, எது நான் என்ன தவறு செஞ்சேன், நான் என்ன நல்லது செஞ்சேங்கிறத மட்டும்தான் அவர்கிட்ட சொல்லணும். ஏன்னா அவருக்கு எல்லாம் தெரியும், அவர் எல்லாம் தெரியும். அது போன்ற தெய்வங்கள் தான் நீதியான தெய்வங்கள். சரிங்க, இப்போ அந்த சாமியாடியை வருவோம். எவ்வளவோ பேர் இருக்காங்க, ஆண்கள் இருக்காங்க, பெண்கள் இருக்காங்க. அவங்க மேலே சாமி வருது, அவங்க சாமி ஆடுறாங்க. அதில் எப்படிங்க நீதியானவங்க மேலே எப்படி சாமி நீதியான தெய்வம் வரும் அப்படின்னா, நான் இருக்கேன் அப்படின்னா நான் பொருளுக்கு ஆசைப்படாம, பொண்ணுக்கு ஆசைப்படாம, போதைக்கு ஆசைப்படாம, எந்த ஒரு ஆசை பேராசைகள் இல்லாம எல்லாத்தையும் சரி சமமா எல்லா உயிரினங்களையும் நான் காத்து எல்லாத்தையும் சரி சமமா நான் பார்க்கிறேன் பார்த்தீங்களா?
அப்படி நீங்க பாக்குறீங்க பார்த்தீங்களா, நீங்களும் நானும் தான் நீதியானவங்க. எப்படிங்க நீதியானவங்களை கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, சனம் 10 சனம் இருக்கு, 100 சனம் கூட இருக்கு. அதுல ஒரு சனம் இந்த சாமி என் மேலதான் வரணும், இந்த சாமி எங்க முன்னோர்கள் மேலதான் வந்திருக்கு, எங்க சாமியை நாங்க விடமாட்டோம், எப்படியாவது இந்த சாமியை நாங்க தான் ஆடுவோம் அப்படி நிற்பாங்க. இன்னொருத்தவங்க அதை எப்படி இந்த சாமி வந்து எப்படி இந்த சாமியே இல்லை, இப்படியெல்லாம் சாமி ஆடாது. இன்னொருத்தவங்க இந்த சாமியை நான் ஏப்பா செய்யணும், இந்த சாமியை நான் ஏப்பா மதிக்கணும், இந்த சாமியை நான் ஏப்பா வணங்கணும். இப்படி இருக்கிற ஒவ்வொரு சனங்க ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதில் ஒரு சனம் யார் மேலே சாமி வந்தா என்னப்பா, உண்மையான சாமி வந்தா கையெடுத்து கும்பிட்டு தலை மேலே தூக்கி வைக்கிறதாப்பா என்னுடைய குணம்னு இருக்காங்கல்ல, அவங்கள மாதிரி ஆட்களை தான் முகம் பார்க்கும், அவங்கள மாதிரி ஆட்கள் தான் நீதியானவங்கன்னு சொல்றேன். சரிங்க, சாமி எப்படி தெரியுமா? சாமி எப்படி தன்னுடைய வாகனத்தை தேர்ந்தெடுக்கும் தெரியுமா? நல்ல சிந்தனை, செயல்பாடு, எண்ணம், ஒழுக்கம், அதே சமயம் வாழ்ற நடைமுறைகள், இது எல்லாம் சரியா இருக்கா? எல்லாத்தையும் ஒருதாய் பெற்ற பிள்ளை போல தீய விஷயங்களுக்கு உடன் போகாம சத்தியத்துக்கு கூட நிற்கிறது, உண்மைக்கு கூட நிற்கிறது. இது போன்ற நிகழ்வுகள்ல யாரெல்லாம் என் மக்கள், எத்தனை மக்கள் இருந்தாலும் அத்தனை மக்களையும் வடிகட்டி தேர்ந்தெடுத்து அந்த சாமியை அவங்க மேல வரும். சரிங்க, இந்த பதிவுல நீதியானவங்க மேல எப்படி அந்த நீதியான சாமி வரும்னு ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஒரு தெய்வம் முடிவு பண்ணிருச்சு அப்படின்னா அந்த தெய்வம் அதற்குரிய வாகனத்தை தேர்ந்தெடுத்துரும். எப்படி தேர்ந்தெடுக்கும்? வடிகட்டி பார்க்கும். அவர்கள் செய்த பாவ தோஷங்கள் என்ன, அவங்க செய்த புண்ணியங்கள் என்ன, அவங்க செய்த கர்மாக்கள் என்ன, அவங்க வாழ்ற காலங்கள்ல அவங்க எப்படி இருக்காங்க, அவங்க என்ன மனசுல எப்படி நினைக்கிறாங்க, எப்படி மதிக்கிறாங்க, தெய்வத்தை எப்படி வணங்குறாங்க, தெய்வத்தை எப்படி மதிக்கிறாங்க, உடன் மக்களை, குல மக்களை, உறவுகளை எப்படி, மனிதர்களை எப்படி மதிக்கிறாங்க, யாருமே தெரியாத ஒரு ஏதுமறியாத யாரோ ஒரு முகமறியாத மக்களை கூட எப்படி மனிதாபிமானத்தோட மதிக்கிறாங்கிறத பொறுத்து தெய்வம் வடிகட்டும் சலிக்கும். அதுல யாரு நல்லா தேர்ச்சி பெற்று முழுமையா இருக்காங்களோ அவங்கள சாமி பரிபூரணமா உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைய தொடும். சாமி ஒரு சில சாமி எல்லாம் எப்படி சொல்றது அப்படின்னா, நாம் அப்படியே அந்த சாமிக்கு சிவப்பு கம்பளம் விரிச்சு நாம வரவேற்போம். தெய்வத்துக்கு தேவையான படையலா, தெய்வத்துக்கு தேவையான எல்லாத்தையும் நாம நிறக்க நிறக்க நாம கொடுத்து கொடுத்து நாம வர வைப்போம். அங்கெல்லாம் சாமி வராது.
எப்படி சொல்றது அப்படின்னா, எதுவுமே அறியாம எதுவுமே இல்லாம அந்த சாமிக்கு உரிய ஒரு சில நல்ல விஷயங்கள் நடக்கும்போது அந்த இடத்துல சாமி உள்ள பூமிக்குள்ள இருந்து மேல தண்ணி பீச்சு அடிச்சு வந்தா எப்படி இருக்கும், அது மாதிரி அவங்கள வந்து அவங்களை தொடும். அதனால தெய்வத்தை எப்பயுமே கணிக்க முடியாது. தெய்வம் எதுக்கும் ஆசைப்படாது. தெய்வம் ஆசைப்படுறது எல்லாமே அவர்களுடைய எண்ணம், சிந்தனை, செயல், ஒழுக்கம், நடைமுறை, அவர்களுடைய பாவ தோஷம், அவர்களுடைய புண்ணியங்கள். இதை பாரு, இதுதான் அடிப்படையான தகுதியா சாமி பார்க்கும். அவங்க எல்லாம் யாருக்கிட்ட நிறக்க இருக்கோ அவங்க தான் நீதியானவங்க. அந்த நீதியானவங்களை தான் நீதியான தெய்வத்தோடு. இல்லைன்னா சாமி வராதுங்க. கும்பல 1000 பேர் இருக்காங்க, 1000 பேர்ல இப்படி யாருமே இல்லைன்னா சாமி வராது. அப்படின்னு நின்னுக்கிறோம், வரவே வராது. பொறுமையாக காத்திருக்கான். அடுத்த தலைமுறை, அந்த தலைமுறையில் இல்லையா அதுக்கு அடுத்த தலைமுறை, அந்த தலைமுறையும் இல்லையா அடுத்து 5-6 தலைமுறை கழிச்சு கூட ஒருத்தன் வருவான்டா, ஒரு புள்ள என் வாகனம் வருதுடா அதான்டா அப்படின்னு அந்த வாகனத்தை தொடும். அதுதான் நீதியான தெய்வம். தெய்வத்தை மட்டும் யாரும் சாதாரண இடம் ஓட்டுறாதீங்க. எப்பயும் சொல்றேன், நீங்க போய் சாதாரணமாக குலதெய்வத்தை போய் வணங்கி சாமியை போனோம், ஒரு தேங்காய் வாழைப்பழம் அபிஷேகம் பண்ணோம், வீட்டுக்கு வந்தோம்னு மட்டும் நீங்க யாரும் நினைக்காதீங்க. அங்க உங்களுடைய குலதெய்வம் முழுமையா ஆலமரம் போல அரச மரம் போல உயிர் பெற்று நின்று உங்களை எல்லாத்தையும் பாதுகாத்து வருதுங்கிறத முழுமையா நீங்க நம்பணும். ஏன் அப்படின்னா நமக்கு கண்ணுக்கு தெரியல, நாம் அதை உணரலை அப்படின்னா கண்ணுக்கு பார்த்து அதை உணர்ந்து தெய்வத்தோட இந்த தெய்வமா எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சவங்க சாமியாடிகளும் மருளாடிகளும் எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்கள நாம் ஒரு முன்மாதிரியா சான்றா எடுத்து அவங்கள மாதிரி நம்ம சாமியை நாம வணங்கினாத்தான் இந்த சாமி கூட நமக்கு கண்ணுக்கு தெரியும். நம்மளுடைய குலதெய்வம் நம்மகிட்ட பேசல, என் குலதெய்வம் இருக்கிறது என்னால் உணர முடியல அப்படின்னா இதுக்கு யாரு காரணமா இருப்போம்? சாமி காரணமா இருக்காது, நாம தான் காரணமா இருப்போம். எதுக்கு ஏன்னு நாம அதை ஆராய்ஞ்சு பார்த்தா நாம செய்யற புல நமக்கு தெரியும். அதனால குலதெய்வங்கள் என்பது, அதுவும் கருப்பசாமி அம்சம் கொண்ட தெய்வங்கள் என்பது நீதியான தெய்வங்கள். 10 பேர் 100 பேர் இந்த சாமி தான் ஆடினாலும் அதை விட்டுறணும். ஒரு ஆள் மேல உண்மையா சாமி வந்துச்சு அப்படின்னா அந்த ஒரு ஆள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க அந்த சாமியை போல குணம் கொண்டவங்கன்னு தலையில தூக்கி வச்சு அவங்களுக்கு மதிப்பு மரியாதையும் கொடுக்கணும். ஏன் யாருக்கிட்ட இல்லாத ஏதோ ஒரு அகச்சிறந்த குணம் அவங்ககிட்ட இருக்கு, அதனாலதான் சாமி அவங்க மேல பரிபூரணமா வருது. அந்த ஒரு குணத்துக்கு நாம அடிபணியணும். அப்பதான் அவங்க கொடுக்குற அந்த ஆச்சார விபூதி, அந்த சாமியாடிகள் அந்த மருளாடிகள் கொடுக்குற விபூதி நம்மளை காக்கும், நம்ம குழந்தை குட்டியை காக்கும், நமக்கு எத்தனை எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதை காத்து கொடுக்கும் அவங்க கொடுக்குற விபூதி. கல்லுன்னு நினைச்சா கல்லுதான், கடவுள்னு நினைச்சா தான் அது கடவுள். அதே சமயம் ஒரு சாமி வந்துருச்சு, சாமியாடியை மதிக்கலாட்டினாலும் சாமியை மதிப்போம்னு போவாங்க. தப்பு. சாமியாடியை மதிக்கலை அப்படின்னா அந்த இடத்துல சாமியும் உங்களை மதிக்காது. ஏன்? தெய்வத்தோட சரி பாதி, அதுவும் குலதெய்வங்களை சுமக்கிற சாமியாடிகள் அந்த குலதெய்வங்களோட நிழல். நிழலை நீங்க, நிழல் ஒண்ணுதான், நிஜமும் ஒண்ணுதான். நிஜத்தை நீங்க வணங்கி நிழலை நீங்க வணங்காம வர முடியாது. ஏன் அப்படின்னா அந்த நிழலை நீங்க வணங்கலை அப்படின்னா அந்த நிஜம் நீங்க வணங்குற அந்த மரியாதையை ஏத்துக்க. அதனால அன்பர்கள்ட்ட இந்த பதிவின் மூலியமா சொல்றேன், உங்களுடைய குலதெய்வத்தை நீங்க உணரலையா, நீங்கள் செய்த தப்பு. உணர்றதுக்கு என்ன பண்ணணும்னு யோசிங்க. நீங்க உணர்ந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா விஷயங்களும் பிடிபடும். உங்க குலதெய்வத்தோட வரலாறு, உங்கள் குலதெய்வம் பிறந்த கதை, வளர்ந்த கதை, யாருகிட்ட பேசுது, இப்ப இருக்கிற சொந்த பந்தங்கள்ல சாமியாடிகள் யார்கிட்ட எந்தெந்த ஆண் தெய்வம் பேசுது, பெண் தெய்வம் பேசுது, அவர்களுடைய குணம் எப்படி, அவர்களுடைய வாழ்க்கை முறை எப்படி, நாம யாருகிட்ட விபூதி வாங்கணும், யாரு நமக்கு பிரச்சனையை தீர்த்து கொடுப்பா, நம்ம சாமி யாருகிட்டலாம் நின்று நிறக்க பேசுது, நமக்கு எப்படி வழிகாட்டுது அப்படிங்கிறது அப்பத்தான் புரியும். அதனால மறுபடியும் இந்த பதிவின் மூலியமாக நீதியான தெய்வங்களை வணங்கி சத்தியத்துக்கு எப்படி சொல்றது அப்படின்னா, பல வருடங்கள் வராம தெய்வமே இல்லை அப்படின்னு நினைச்ச எல்லையில கூட மலவோல வந்து நின்ன தெய்வம் வந்த கணம் ஊரறிய உலகறிய செஞ்ச அதிசயங்கள் எக்கச்சக்கமா இருக்கு. அது போன்ற தெய்வங்கள் உங்களுடைய குலதெய்வங்களுக்குள்ளேயும் இருக்கும். அப்பேற்பட்ட தெய்வங்கள்லாம் நீதியான தெய்வங்கள். அந்த தெய்வம் வந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த ஆட்டம் பேராட்டம் போடுறது, இந்த சேட்டை பண்றது, இந்த ஒரு சில தவறுகள் செய்யறது, சாமியை விளையாட்டு காட்டுறது, சாமியாடிகளை சுத்து காட்டுறது, விளையாட்டு காட்டுறது, கஷ்டப்படுத்துறது, கண்ணீர் படுறது, இது மாதிரியான வேலைகள் தெய்வங்கள் பரிபூரணமா அந்த எல்லையில வந்து நின்றுச்சு. அதுக்கப்புறம் நீங்க அது போன்று செய்யறவங்க எல்லாரும் எல்லாத்தையும் தண்ணி குடிக்க வச்சிடும் சாமி, தண்ணி குடிக்க வச்சிடும். அரசன் நன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும் மாதிரி பொறுத்து பொறுத்து நேரகாலம் வரும்போது அவங்கள தண்ணி குடிக்க வச்சிடும். அதான் சாமி நம்மளுடைய குலதெய்வங்கள். அப்பேற்பட்ட தெய்வங்கள் தான் நீதியானவங்க மேல வரும் அப்படின்னு சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.